பயணிகளுக்கு வணக்கம். ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகைகளில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. இதன்படி வண்டி எண் 06190 திருச்சிராப்பள்ளி முதல் தாம்பரம் வரை சிறப்பு அதிவிரைவு வாரத்தில் 5 முறை மட்டுமே இயக்கப்பட உள்ள வண்டியானது திருச்சிராப்பள்ளியில் காலை 5:35 மணிக்கு கிளம்பி தாம்பரத்தை மதியம் 12:30 மணிக்கு அடையும். இந்த வண்டியானது அக்டோபர் 11 முதல் டிசம்பர் 31 வரை செவ்வாய், புதன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் இயக்கப்படும். மொத்தமாக 59 சேவைகள். வரும் மார்க்கத்தில் வண்டி எண் 06191 தாம்பரம் to திருச்சிராப்பள்ளி தாம்பரத்தில் மதியம் 3:30 மணிக்கு கிளம்பி திருச்சிராப்பள்ளியை இரவு 11:35 மணிக்கு அடையும். இந்த வண்டியும் அக்டோபர் 11 முதல் டிசம்பர் 31 வரை இயக்கப்பட உள்ளது. மொத்தமாக 59 சேவைகள். இந்த வண்டியானது திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக தாம்பரத்தை அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.